நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆவேசத்தோட கோபத்தோட நம்ம இலக்கியா இப்ப களத்துல இறங்க போறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க முடிஞ்ச வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க. சொன்னா கேட்டுக்கிற புள்ள நல்ல புள்ள, ஆனா சொல்லியும் கேட்காம அவங்க பண்றதுதான் ரைட்டுன்னு சொல்லிட்டு பண்ணேன்னு இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை, இதுக்கப்புறம் பேசவே கூடாது. இது எல்லாமே முடிவுக்கு கொண்டு வரணும். அதுக்கெல்லாம் ஒரே வழிதாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவனுக்கு சரியான ஆப்பு வைக்கணும். ரேவதியை முடிவு பண்ணிட்டாங்க, நான் களத்துல இறங்கி அடிக்க போறேன், என்னோட ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி இருக்க போது. மவனே டே எஸ்எஸ்கே, நீ எனக்கு வார்னிங் கொடுக்குறியா? உனக்கு நான் வார்னிங் கொடுக்குறேன். இப்பவே நீ ஓடி போயிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஐயோ நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நீ கதறி கதறி அழணும். அப்படி நீ அழலை, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அடுத்த செகண்ட் உன் மனைவி ரேவதி, அதாவது நான் தான் அப்படின்ற விஷயத்த அப்படியே அழையக்க தாட்சாயணி கிட்ட சொல்லி விட்டுருவேன். தாட்சாயணிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு மவனே உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு நினைச்சேன் அப்படியே சும்மா தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா. அப்படிப்பட்ட நம்ம தாட்சாயணி. ஏன்னா தாட்சாயணிக்கு ஆல்ரெடி தெரியும் தன்னை தான் கணவர் ஏமாத்திட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா உசுரே விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சரியான மோசமானவங்க அவங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கும், கோபமாகவும் இருக்கும். என்னடா இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வரும். அதே சமயத்துல நம்ம தலைவனுக்கு சரியான ஆப்பு வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம தலைவன் எழுந்து நின்று பேசக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடி மேல அடி உளுந்துகிட்டே இருக்குங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காரு. நம்ம வாழ்க்கையே இப்படி இருளில் சூழ்ந்துட்டாங்களே, இந்த இருளில் நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம எஸ்எஸ்கே குழப்பத்துல இருக்காரு. நீ ஏன் இந்த குழப்பத்துல இருக்கன்னா, அந்த குழந்தைய வயிற்றுல கொடுத்துட்டு அந்த நிலைமையில ரேவதியை விட்டுட்டு வந்து அப்ப அந்த ரேவதிக்கு எங்க போறது, என்ன பண்றது, என்ன வேலை செய்யறது, நமக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு வாழ்க்கையை வெறுத்துட்டு வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினாலே அப்பா வாழ்க்கை எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். அதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ பண்றதுதான் கரெக்டு, நீ பண்றதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சுன்னு இருக்க. நீ நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் தப்பு, நீ பண்றது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒருத்தர் சுட்டி காட்டினாதான் உனக்கு அதுக்கான புத்தி வரும், அதுக்கான பயம் பதட்டம் எல்லாமே உனக்கு வரும். அதை விட்டுட்டு நான் தான் பண்றது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தா வாழ்க்கையில ஒன்றும் சாதிக்க முடியாதுங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ணி நாம அடுத்தடுத்து மூவ் பண்ணி போயின்னு இருந்தா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் அருமையாகவும் போவோம். இல்லை நான் இப்படி தான் செய்வேன், இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்களே முடிவு பண்ணினா ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம கௌதம் ஒரு பக்கம் முடிவு எடுத்துட்டு இருக்காரு. இனிமே யாருக்காகவும் எதுக்காகவும் நாம இறங்கி போகவும் கூடாது, இறங்கி கொடுக்கவும் கூடாது. நாம இறங்கி போய் இறங்கி போய் தான் நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கு. ஏன் எதுக்காக இறங்கி போகணும், ஏன் இப்படி நம்ம விடணும்? ஃபர்ஸ்ட் நாம தட்டி கேட்போம், யாராக இருந்தாலும் சரி தட்டி கேட்போம். தட்டி கேட்டால் மட்டும்தான் நமக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்து போச்சு, ஐயோ அப்படி நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்க. தாட்சாயினி நம்ம தலைவன் எஸ்எஸ்கே வீட்டை விட்டு வெளியவே அனுப்பிச்சிட்டாங்க. இனிமேல் நீ எனக்கு புருஷனும் இல்லை, நான் உனக்கு பொண்டாட்டி இல்லை, போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அனுப்பிச்சிட்டாங்க. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு நம்ம வாழ்க்கையில் ஏன்டா நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சோதனை மேலே சோதனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் கூனி குறுகி போய் நின்று இருக்காரு எஸ்எஸ்கே. இதுக்கு தான் சொல்கிறது எஸ்எஸ்கே, நீ ஒருத்தருக்கு என்ன செய்றியோ அதுதான் உனக்கு வந்து பலனாக வரும். அந்த பலன் தான் உன்னை தேடி வந்து அமைஞ்சிருக்கு. அந்த எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நீ கஷ்டத்தை கொடுத்துருந்தா எந்த அளவுக்கு உன்னை தேடி வந்து அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. யோசிச்சு பாரு பார்க்கலாம். வாழ்க்கையில கஷ்டம் கொடுக்கலாம், வாழ்க்கையே கஷ்டமா நீ கொடுத்துன்னு இருந்திருக்கே, உன்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் வாவ் நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்களா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமே ஒரு பக்கம் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய விஷயங்களெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம துன்பப்பட்டாலும் துன்பத்துக்கு மேலே சந்தோஷமாக வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. இப்போ நம்ம எஸ்எஸ்கே பாடுபடுறதை பார்த்து ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. எப்படியோ நாம கஷ்டப்படுறோம், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்டா. நம்மளுக்கு கிடைக்காத சந்தோஷம் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது. நாம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடிபட்டு அடிபட்டு முன்னேறி வரணும்னு சொல்லிட்டு நினச்சோம்ல, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இவங்க அடி மேலே அடி வாங்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனந்தம் தான் இதுதான் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆனந்தமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்றுடாபா நம்ம நினைச்சது எல்லாமே கை கூட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கஷ்டமே இருக்காது, சந்தோஷம் மட்டும்தான் நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா அது போல நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு முற்றிலும் காரணம் நம்ம கௌதம் தாங்க. ஏன்னா அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்ச சந்தோஷத்துல வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வர சந்தோஷத்துல மறுபக்கம் நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க தான் அந்த வேலையை கொடுத்தது, அவங்க கம்பெனியோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லலைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் கௌதம் நம்மளை விட்டு விலகுனால விலகிடுவாரு, நம்ம யாரு என்னன்றது நம்ம கௌதமுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இந்த முடிவு நல்ல முடிவாக இருந்தாலும் இன்னும் இதுக்கு மேலே எதனா ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்களா, இதுக்கு மேலே வேற எதனா பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமே அசந்து போகிற அளவுக்கு நிறைய விஷயங்களெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.